அன்பிற்குரியவர்களே, அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. அண்மை காலமாக ஒரு பரபரப்பான ஒரு செய்தி ஒன்று வாட்ஸ்அப் மூலமாக பரப்பிப்பட்டு வருகிறது. அது என்னென்னு சொன்னால், ஒரு தற்போதைய அரசாங்கத்தில் ஒரு அமைச்சர் ஒருவர் ஒரு அமைச்சின் ஒரு நிகழ்வொன்றின் போது ஒரு விளக்க கையில் ஏந்தி, அதே மாதிரி அந்த விளக்கை வந்து ஒரு புறாவை சுற்றி ஒரு விளக்கை வச்சு ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டதை ஒட்டி முஸ்லிம் சமூகம் மத்தியில் பலதரப்பட்டவர்கள் மத்தியில் இது ஒரு விமர்சனமாக பேசப்பட்டு வருகிறது. பலரும் நம்மை அணுகி மார்க்கத்தில் இதற்கு அனுமதி உள்ளதா இல்லையா என்றதை தெளிவுபடுத்துங்க என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ இது சம்பந்தமாகவும் நாங்கள் நம்முடைய நிலைப்பாடை அறிவிச்சிடணும், மார்க்க ரீதியாக இதற்குரிய விளக்கம் என்னன்றதை சொல்லணும் என்றதுக்காக ஒரு சமகால நிகழ்வாக இதற்கான பதிலை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அதாவது ஒருவர், இது ஒரு அமைச்சர் சார்ந்த ஒரு பதிலாக இல்லாமல் பொதுவாக யாராக இருந்தாலும், எந்த காரியத்தில் யார் ஈடுபட்டாலும், எந்த ஒரு நபராக இருந்தாலும், இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல முஸ்லிம் அல்லாதவர்களால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற அவர்களுடைய முக்கியமான வைபவங்கள்ல கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இது போன்ற விளக்குகள், குத்து விளக்குல விளக்கு ஏத்துறதோ, தீபத்தை ஏந்தி விளக்கை ஏத்தி வைக்கிறதோ, அல்லது கைகளில் விளக்குகளை ஏந்துவதோ, அல்லது விளக்குகளை ஏந்தி அதை அலங்காரமாக சில இடங்களை கொண்டு போய் வைப்பதற்கு, தண்ணீரில் மிதக்க வைப்பதற்கு, இது போன்ற காரியங்கள்ல ஈடுபடுவதற்கோ மார்க்கத்தில் அனுமதி இருக்குதான்னு கேட்டா மார்க்கத்தில் இதற்கு கண்டிப்பாக அனுமதி இல்லை. நாங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். நாங்கள் முஸ்லீம் அல்லாத மக்களோட ரொம்ப நெருக்கமா, ரொம்ப சந்தோஷமா, அந்நியோன்யமா, ஐக்கியமா வாழணும். அதுக்கு இஸ்லாமிய மார்க்கம் பலதரப்பட்ட வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருது. நீங்க முஸ்லீம் அல்லாத ஒருவரோட நெருக்கமா இணக்கமா வாழ்றதா இருந்தா முதலாவது அடிப்படையான விஷயம், ஒரு அண்டை வீட்டாராக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருவர் இருந்தால் நாங்க சாப்பிடும்போது அவர்கள் சாப்பிட்டார்களா இல்லையான்னு நாங்க கண்டிப்பா பார்க்கணும். அதே போல அல்லாஹ் தாலாவும் திருக்குர்ஆன்ல சூரத்துல் மும்தஹினால என்ன சொல்கிறான், அவர்களுக்கு வந்து நன்மையான காரியங்கள்ல நல்ல விஷயங்கள்ல யார் உங்களோட மார்க்கத்துக்கு முரணாக நடந்து கொள்ளவில்லையோ, யார் உங்களுக்கு எதிராக நடக்கவில்லையோ, அவர்களோடு நன்மையான காரியங்களை நீங்க நெருக்கமா இருங்க என்று அல்லாஹ் தாலா கூட அதை கட்டளையிடுறான். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சூரத்துல் மும்தஹினால 8வது வசனத்துல சொல்லும்போது, லா யன்ஹாகுமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலுக்கும் ஃபித்தீனி, யார் மார்க்க விஷயத்துல உங்களோட போராடலையோ, வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், யார் உங்களோட வீடுகள்ல இருந்து உங்களை வெளியேற்றலையோ, அவர்களுக்கு அந்த தபர்ராஹும் நல்லதை செய்வதையும், வ துக்ஸிது இலைஹிம் நீதியை நிலைநாட்டுவதும் அல்லாஹ் உங்களுக்கு தடுக்கவில்லை. லா யன்ஹாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு தடுக்கலைன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப முஸ்லீம் அல்லாதவர்களோட விஷயத்துல அவங்க எங்களுக்கு எதிராக நடக்காட்டி, அவங்க எங்களோட மார்க்கத்துக்கு எதிராக வராட்டி, அவங்க எங்களை வீடு வாசலை விட்டு விரட்டாட்டி, கலவரங்கள் ஏற்படுத்தாம நம்மளோட நல்ல நண்பா சந்தோஷமா பழகும் போது நாங்களும் அண்ணன் தம்பிகளாக நடிக்காமல் உண்மையான உள்ளத்தோட பழகணும். அவங்களுக்கு இரத்த தானங்கள் நாங்கள் வழங்கணும், அவங்களுக்கு உலருணவுப் பொருட்கள் விநியோகிக்கணும், அவனை நல்ல கெட்ட விஷயங்களை பங்கு பெறணும், நன்மையான காரியங்கள்ல பாடசாலை உபகரணங்கள், கைத்தொழில் சுயதொழில் செய்வதற்கான உபகரணங்கள் இவற்றை விநியோகிப்பதற்கெல்லாம் ஜாதி மத பேதம் என்பது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. நல்லா அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் மத ரீதியான சடங்குகள் என்று வருகின்ற நேரத்தில் நாங்கள் இஸ்லாத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க? மன் தஸப்ப பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற சமூகத்தின் கலாசாரத்தோடு ஒப்ப நடப்பார்களோ, மத கலாச்சாரத்தோடு, பொதுவாக பிற மதத்தவர்கள் செய்கிற எல்லாத்தையும் நாங்கள் வெறுக்க வேண்டியதில்லை. மத கலாச்சாரமாக அவர்கள் எதை செய்வார்களோ அதற்கு நாங்கள் ஒப்ப நடக்கக்கூடாது. அப்படி ஒப்ப நடந்தால் ஃபஹுவ மின்ஹும், அவரும் அவர்களை சேர்ந்தவர் என்று அபூதாவுதுல 4031வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ பிறமத கலாச்சாரங்கள் அதை நாங்கள் ஒப்பாக நடக்க முடியாது. முஸ்லிம் அல்லாத ஒருவர் திருமணத்தின் போது தாலியை கட்டுறதா இருந்தா முஸ்லிம்களும் திருமணத்துல தாலி கட்டக்கூடாது. ஆனா நம்ம மக்கள் சவடி என்ற பேர்ல ஒரு தாலியை கட்டி கொண்டு இருக்கிறாங்க, அது பிற மத கலாச்சாரம். அதே போன்று முஸ்லீம் அல்லாதவர்கள் அவங்க திருமணத்தின் அடையாளமாக முஸ்லீம் அல்லாத பெண்கள் நெத்தியில வந்து ஒரு குங்கும பொட்டை வச்சுக் கொள்வாங்க. அதை முஸ்லீம் பெண்கள் வச்சுக்கொள்ளலாமான்னு கேட்டால் வச்சுக்கொள்ள முடியாது, அது மத கலாச்சாரம். அதே நேரத்தில் முஸ்லீம் அல்லாத ஒரு பெண் வாசனைக்காக வேண்டி தலையில பூவை வந்து வச்சுக்கொள்வாங்க. அப்படி யாராவது ஒரு முஸ்லீம் பெண் வாசனைக்காக பூவை வச்சுக்கொள்ளலாமான்னு கேட்டா அது இரவு நேரங்களில் தான் வாசனை திரவியங்களோட வெளியேறதுக்கு தடை இருக்குது. பகல் நேரங்களில் தாராளமாக அந்த பூவை வாசனைக்காக வைப்பது குற்றமாகாது. ஏன்னா அது மத கலாச்சாரம் அல்ல, அது ஒரு வாசனைக்காக ஒரு உலக தேவைக்காக செய்யக்கூடிய ஒன்று. முஸ்லீம் அல்லாதவர்கள் உணவு சாப்பிடுகிறார்கள், அவங்க ஆடைகள் அணிகிறார்கள், அதுல மார்க்கம் தடுத்த விஷயங்களை தவிர மற்றதுல அவங்களோட ஒத்து போகலாம், அது மார்க்கம் தடுக்கல. ஆனால் மத ரீதியான சடங்குகள் என்று வரும்பொழுது பூக்களை கைகள் ஏந்தி அந்த பூக்களை கொண்டு போய் அவங்களுடைய சிலைகளுக்கு நாங்கள் பூஜை நடத்துவதற்காக கொடுப்பதும், அதே போன்று தண்ணீரை புனித தண்ணீராக கருதி புனித நீராக கருதி அந்த நீரை அவர்களுடைய சிலைகளுக்காக வேண்டி நாங்கள் பூஜை செய்வதும், அல்லது அவர்கள் மந்திர நூட்களாக வெள்ளை நூட்களில் ஏதோ ஒரு மந்திர சொல்லை சொல்லி அதை கைகளில் கட்டிக்கொள்வார்கள். கட்டுவதற்கு முன்பதாக எல்லோரும் சேர்ந்து அந்த நூலை கோர்வையாக பிடிச்சு கொள்ளணும் என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி கோர்வையாக சேர்ந்து பிடிச்சு அந்த மந்திரத்தை எல்லாரும் ஏற்றி அதுக்கு பவரை ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு மத சடங்குல இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு கலந்து கொள்றதும், அல்லது ஒரு விழால வைபவத்துல மெழுகு திரிகளை ஏந்தி அவர்களுடைய கடவுளுக்காக வேண்டி மெழுகு திரியை பத்த வைங்க என்று சொன்னாலும், விளக்குகளை ஏந்தி கடவுளுக்காக வேண்டி இந்த விளக்குகளை நீங்க அர்ப்பணிங்க என்று சொன்னாலும், இதெல்லாம் மத ரீதியான சடங்குகள். இந்த சடங்குகள் செய்வதற்கு இஸ்லாத்துல நமக்கு அனுமதி இருக்குதான்னு கேட்டால் அனுமதி இல்லை, அதை நாங்கள் செய்யக்கூடாது. செஞ்சோம் என்றா அவர்களை சேர்ந்தவர்கள் என்று ரசூலா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்ப நாங்கள் இஸ்லாத்தை பாதுகாத்து கொண்டுதான் நாங்கள் பிற மக்களுக்கு அமைச்சராக செயல்பட்டாலும் சரி, ஊர் ஜமாத் தலைவராக செயல்பட்டாலும் சரி, ஊர்வாசிகளை பெரியவர ஒரு ஊர் தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு தனிநபராக சமூகத்துக்கு நல்லதை செய்ய போறவராக இருந்தாலும் சரி, எல்லாமே நாங்கள் எப்ப செய்யணும்? எங்களுடைய இஸ்லாமிய வட்டத்தை பாதுகாத்து கொண்டு தான் செய்யணும். நானே காஃபிராய் கொண்டு அடுத்தவனுக்கு நல்லது செய்யணுமா? இது மார்க்கம் சொல்லுமா? முதல்ல நான் முஸ்லீமா இருக்கிறது கட்டாயம் இல்லையா?
முஸ்லிமாக இருப்பது தானுங்க எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுறான். வபிதாலிக உமிர்து வஅன அவ்வலுல் முஸ்லிமீன், இவ்வாறு தான் எனக்கு கட்டளையிடப்பட்டது. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்றான், நான் முஸ்லிம்களில் முதன்மையானவராக இருக்க வேண்டும். முஸ்லிம் இஸ்லாம் என்பதுதான் முதன்மையா இருக்கணுமே தவிர இஸ்லாத்தை குழி தோண்டி புதைச்சி நான் அடுத்தவனுக்கு உதவி செய்யணும், சமூகத்துக்கு சேவை செய்யணும், இலங்கை நாட்டுக்கு சேவை செய்யணும் என்று வந்தால் இது மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்டதில்லை. இஸ்லாத்தை பாதுகாத்து கொண்டு உங்களுக்கு தாராளமாக என்ன செய்யலாம், சமூக சேவைகளை செய்யலாம். நீங்க இஸ்லாத்தை ஏன் விட்டு கொடுக்குறீங்க? இதே முஸ்லீம் அல்லாத ஒருவருக்கு இஸ்லாத்தினுடைய ஒரு குர்பானி என்பது முஸ்லிம்களுடைய ஒரு முக்கியமான வழிபாடு, வணக்க வழிபாடு. ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், அல்லாஹ் 108வது அத்தியாயத்துல 2வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உமது இறைவனுக்காக தொழுகையை நிலைநாட்டுவீராக, அறுத்து பலியிடுவீராக. தொழுகைக்கு கூட பள்ளிவாசல்ல வந்து எங்களோட சேர்ந்து நடிச்சு கூட அரசியல்வாதிகள் தொழுவாங்க, மக்கள் மத்தியில காட்டுறதுக்கு உள்ளத்தால வெறுத்தாலும் தொழுவாங்க. அறுத்து பலியிடுவாங்களா? குர்பானி கொடுக்குறோம் வாங்க, முஸ்லீம் அல்லாத பிரமுகர் வாங்க, மதகுரு வாங்க, எங்களோட பிராணியை நீங்க அறுத்து போடுங்க என்று சொன்னால் செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். அப்ப என்ன விளங்குது? அவர்கள் அவங்களோட வட்டத்தை பேணுறாங்க. அந்த வட்டத்தை பேணி கொண்டுதான் நல்லிணக்கத்தை அவங்க பாதுகாக்கிறாங்க என்று வரும் பொழுது நாம மட்டும் வட்டத்தை பேணாம எதுக்கு நல்லிணக்கத்தை பாதுகாக்கணும்? அப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல நாங்கள் நிர்பந்திக்கப்படுவோம். இந்த மாதிரி நீங்க செய்யுங்க, நம்ம மத ரீதியான ஒரு சடங்குல நீங்களும் கலந்துக்கோங்க என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். அன்பிற்குரிய மக்களே, இந்த காரியம் மார்க்க ரீதியாக எனக்கு தடுக்கப்பட்டிருக்குது, இதை நான் செய்யக்கூடாது. அப்படியே நான் மார்க்க ரீதியான தடையை மீறி உங்களுக்காக வேண்டி அதை செய்வதாக இருந்தாலும் நான் நடிப்புக்காகத்தான் செய்வேன், உள்ளத்தால நான் நினைச்சு செய்ய மாட்டேன். அப்ப எனக்கு உங்களுக்கு முன்னாடி நடிக்கவும் விரும்பல, நான் உண்மையாக இருக்க விரும்புறேன். நான் வந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு புனிதம், அது எனக்கு புனிதம் இல்லாத நிலையில நான் மனம் வெறுத்து அதை செய்கின்ற நேரத்துல நான் உங்களோட புனிதத்தை சேர்த்து தான் கெடுக்கிறேன் ஆகிரும். அதனால நான் நடிக்காமல் ஒரு முஸ்லீமாக இருந்து எதிலெல்லாம் உங்களோட ஒத்து போக முடியுமோ அந்த எல்லா விஷயத்திலையும் நான் உங்களோட ஒத்து போகேன் என்று டிக்ளேர் பண்ணுங்க. இதுதான் மார்க்கம், இதுதான் இப்ராஹிம் நபியுடைய வழிமுறை. எல்லாரையும் வச்சு கேள்வி கேட்கும் பொழுது இப்ராஹிம் நபி அவர்கள் பெரிய சிலை கிட்ட கேளுங்கண்டாங்க. ஏன் கேட்க சொன்னாங்க? தான் செஞ்ச தவற கூட இப்ராஹிம் நபி மறைக்கிறதுக்காக சொல்லல, விளங்கப்படுத்துறாங்க. பெரிய சிலை கிட்ட கேளுங்க, சின்ன சிலையை உடைச்சி வச்சு பெரிய சிலையை மட்டும் மீதம் வச்சோடனே யார் இப்படி செஞ்சா? மன் ஃபாலா அன் ஹாலியத்தினா யா இப்ராஹிம், இப்ராஹிம் எங்கட கடவுள்களுக்கு இப்படி யாரு செஞ்சது சொல்லு என்று கேட்ட நேரத்தில் அவர் என்ன சொன்னார்? பெருசு கிட்ட கேளுங்க, சிறுசுகள் உடைச்சிக்கிறத பத்தி பெருசு கிட்ட கேளுங்க. அப்ப அவங்க தலை குப்புற விழுந்தாங்க, அவங்க பதில் இல்லாம போச்சு, எப்படி நாங்க சிலையோட பேசுவோம் என்று கேட்டாங்க. மீண்டும் குண்டக்க மண்டக்க திரும்ப எங்கட சிலைகளை உடைச்சவங்க நாங்க விட்டு விட மாட்டோம் என்றாங்க. அப்ப இப்ராஹிம் நபி நான் செஞ்சது சரிதான், இது வந்து நல்லது தீயது செய்யாது என்று சொல்லி ஒரு விளக்கம் சொன்னாரா இல்லையா? நாம் இப்படி சிலைகள் உடைப்பதற்கெல்லாம் மார்க்கத்துல நமக்கு அனுமதி இல்லை. ஆனா அந்த காலத்துல அந்த சமூகத்தில் ஒருவராக இருந்து இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக டிக்ளேர் பண்ணாங்க. டிக்ளேர் பண்ணும் பொழுது அவங்களும் விளங்கி கொள்வார்கள், நாங்களும் அந்த முகஸ்துதிக்காக நடிக்கலன்றதை அவங்க புரிஞ்சு கொண்டு நம்ம மேல நல்லெண்ணத்தை தான் வளர்த்து கொள்வார்கள். அதே நேரத்துல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது அலங்காரத்துக்காக வேண்டி செய்யப்பட்ட காரியம், இது வந்து அவர் மத ரீதியான சடங்காக செய்யல என்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா அப்படி ஒரு கருத்து இல்லை. பொதுவாக விளக்குகள் ஏந்துவது என்பது அவர்கள் புத்த பெருமானுக்கும் அவர்களுடைய கடவுள்களுக்கும் 30 முக்கோடி கடவுள்களை அவர்கள் புனிதமாக கருதி அந்த கடவுள்களுக்காக வேண்டிதான் இந்த விளக்குகளை ஏந்துவாங்க. அதே போன்று வியாபார தலங்கள்ல விளக்குகளை ஏந்துவாங்க. அந்த வியாபார தலம் செழிப்படையணும் என்பதற்காக வேண்டி வீடுகளில் விளக்குகளை ஏந்துவாங்க. அந்த வீடுகளுக்கு கெட்ட தீய சக்திகளுடைய பார்வைகள், கெட்ட குணங்கள் எதுவுமே அந்த வீட்டை அண்டக்கூடாது என்பதற்காக. அதே போன்று அவர்கள் விளக்குகளை ஏந்தி மரணித்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். அந்த மரணித்தவர்களுடைய மறுமை வாழ்க்கை ஒளிமயமாக ஆக வேண்டும் என்பதற்காக. இதே போன்று விளக்குகளை ஏந்துவது, இப்ப லட்சுமிக்காக வேண்டி விளக்குகளை ஏந்தினால் அவர்கள் நல்ல காசு பணத்தோட நமக்கு வந்து நிறைய சுபிட்சம் கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி விளக்கு ஏத்துவாங்க. சரஸ்வதிக்காக வேண்டி, விநாயகருக்காக வேண்டி விளக்கு ஏத்துறதாக இருந்தால் அந்த விநாயகர் பெருமானுடைய சரஸ்வதியினுடைய புண்ணியத்தால் அருளால் கல்வி ஞானம் அதிகமாக கிடைக்க வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ஒவ்வொரு கடவுளுக்கு பின்னாடியும் விளக்குகளை ஏந்தும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக, விளக்கேற்றுறதுல இருள் இல்லாம தான் அர்த்தம், வாழ்க்கை வெளிச்சமாகணும் என்ற ஒரு பிரார்த்தனை அதற்கு பின்னால் மறைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அத்துவா ஹுவல் இபாதா, துஆ தான் இபாதத் என்றாங்க, வணக்கம் என்றாங்க. அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்தாலே நீங்க வணக்கம் செஞ்சிட்டீங்க. வணக்கம் செஞ்சா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வணக்கம் செஞ்சா நாங்க சிறுக்கு செஞ்சிட்டோம் என்று அர்த்தம். அப்ப சிறுக்கான ஒரு காரியத்தை நாங்க செஞ்சு கொண்டு நல்லிணக்கத்தை பாதுகாக்கிறது சரியா? நம்மள சில சகோதரர்களை நாங்க பார்க்கிறோம், நல்லிணக்கத்துக்காக வேண்டி பிற மத தேவாலயங்கள் எல்லாம் கூட்டி பெருக்கி துப்புரவு பண்ணி சிரமதான பணிகளில் ஈடுபட்டு அவர்களுடைய சிலைகளை எல்லாம் துப்புரவு செய்யக்கூடிய முஸ்லிம் ஆண்கள் பெண்களை ஏராளமாக நாங்கள் பார்க்கிறோம். நீங்க நல்லிணக்கம் என்ற பெயர்ல உங்களோட மார்க்கத்தை விட்டு கொடுத்து விட்டீர்கள். நீங்கள் மார்க்கத்தில் வரம்பு மீறி விட்டீர்கள். அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி விட்டீர்கள். இணை கற்பிப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். உமை யுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறார்களோ ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்குறான் என்றான் அல்லாஹ். அப்ப சொர்க்கம் ஹராமாக்கப்படுகின்ற ஒரு அப்பட்டமான ஒரு அநியாயமான காரியத்தை நாங்க செய்யலாமா? இன்ன சிறுக்கல் அலுலுமன் அலீம், சிறுக்கு என்பது மகத்தான அநியாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எது மகத்தான அநியாயமோ அதை பிற மதத்தவர்களுடைய மெச்சுவதற்காக வேண்டி நல்லிணக்கம் என்ற போர்வையில நாங்கள் செய்யக்கூடாது. அப்ப அமைச்சு பதவியிலேயோ பிரமுகர்களாக இருக்கக்கூடியவர்களோ இது போன்ற நிகழ்வுகள்ல நிர்பந்திக்கப்பட்டால் தெளிவாக டிக்ளேர் பண்ணி அந்த இடத்தை விட்டு நீங்க வந்து இது எங்களுக்கு காரியம் தகுந்த உகுந்த காரியம் அல்ல என்று ஒதுங்கி இருந்து விடுங்கள். உங்களால மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல் யுகையிர் பியதிஹி, உங்களை யாராவது ஒருவர் தீமையை கண்டால் அதை தன்னுடைய கரங்களால் தடுக்கட்டும். ஃபமல்லம் யஸ்ததி, சக்தி இல்லாவிட்டால் ஃபபிலிசானிஹி, நாவால் தடுக்கட்டும். ஃபமல்லம் யஸ்ததி, அதுக்கும் சக்தி இல்லாவிட்டால் ஃபபி கல்பிஹி, உள்ளத்தால் வெறுக்கட்டும். ஃபதாலிக அலஅஃபுல் ஈமான், அதான் ஈமான்ல கீழ்த்தரம் என்றாங்க ரசூலுல்லாஹ். குறைஞ்சபட்சம் உள்ளத்தால வெறுக்கணும். சக்தி இருந்தால் கையால தான் தடுக்க முடியாது, நாவால தடுங்க, சொல்லுங்க, அப்ப அவங்களும் புரிந்து கொள்வார்கள். இது போன்ற நிகழ்வுகளுக்கு உங்களை சீஃப் கெஸ்டா கூட கூப்பிடாம இருந்தா உங்களுக்கு லேசா போகுமே. அதை மீறி நீங்க எதிர்பார்த்து என்ன சீஃப் கெஸ்ட் ஆக்கணும், என் கையால விளக்கேற்ற வைக்கிறது நானும் விரும்புறேன், அதுக்கப்புறம் நம்ம மக்களுக்கு ஏதாவது பொய்ய சொல்லி சமாளிக்கலாம் என்று நினைத்தால் வல்லாஹு அலமு பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹ் அறிந்தவன். அல்லாஹ்ட மார்க்கத்துல வரம்பு மீறியவர்களை அல்லாஹ் விடமாட்டான், மறுமை வாழ்க்கை பாலா போகிறோம் என்றதை புரிஞ்சு கொண்டு இது போன்று மாற்று மத கலாச்சார ரீதியான காரியங்களில் நாங்கள் ஈடுபடாமல் முற்றிலும் முழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அது வல்லாத உலகம் சார்ந்த காரியங்கள்ல மென்மேலும் அவர்களோடு நல்ல எண்ணத்தோடு நல்ல விதமா மனசுல ரெட்ட எண்ணம் வைக்காம, சீனா புலி அந்த புலி அல்லது சிங்களவன் மூத்திரம் கழுவாதவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் என்று உள்ளத்தால வெறுக்காம உண்மையான உள்ளத்தோட அவனும் அல்லாட அடிமைன்னு நினைச்சி தாராள மனசோட பழகுங்க. அதை விட்டுட்டு மார்க்கத்தை விட்டு கொடுத்து நல்லா பழகணும் என்றது மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியம் என்பதை இதற்கு நாங்கள் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, இன்றைய வாரத்துக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியை நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். இன்னும் பல கேள்விகளை இதுவரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் இரவு 8 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் பதில்கள் தொடரும். சில காரியங்களுக்கு அவசரமா பதிலளிக்க வேண்டிய மாதிரி சில சமகால நிகழ்வுகள் ஏற்பட்டால் CTJ உங்கள் கேள்வி நேரம் ஊடாக நாங்கள் அவசரமாக கூட பதில் அளிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு 8 மணி தொடக்கம் இன்ஷா அல்லாஹ் நம்மளோட சக்திக்குட்பட்டு எத்தனை கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியுமோ அத்தனை கேள்விகளுக்கான பதிலை நாங்கள் வெளியிடுவோம். திரையில் தென்படக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு 0764154245 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய கேள்விகளை, உங்களோட பேரு, ஊரு, கேள்வியை சுருக்கமாக கட்டுரைகளை அனுப்பாம கேள்விகளை சுருக்கமாக அனுப்புங்க. உங்களுக்கு சில எதிர்வாதங்கள் சிலதுகள் இருந்தால் ஆதாரங்களையும் தெளிவான ரெஃபரன்ஸோட டைப் பண்ணி நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் பதிலளிப்பதற்கு தயாராகுவதற்கு இலகுவாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு CTJயின் இந்த புதிய கேள்வி பதில் நிகழ்ச்சியை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக செய்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.